Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் பதினாறாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். சுதாங்கோத்பவோ மேசி ஜீவேதி ஷட்டா ஜபன் மந்திரமீஷோ முதா ஜிக்ரதே யான் ஜகத் பார பிருத்யோ ஜெகநாத தேப்யக கிரீட்டோஜ்வலேப்யோ நமோ மஸ்தகேப்யக என்று பாடல் முருகவேளின் ஆறு தலைகளை பெருமையாக பாடுகிறது. தொடர்ந்து நாம் பதவுரையை அனுபவிப்போம். ஹே ஜெகநாத, உலகத்தின் தலைவனே, ஹே சுத, ஏ குழந்தாய், மே அங்க உத்பவக அசி, என்னுடைய அங்கத்திலிருந்து தோன்றியவனாக இருக்கிறாய், ஜீவ தீர்க்க ஆயுளோடு வாழ்வாயாக, இதி என்று, ஈசக சிவபெருமான், ஷட்டா ஆறு முறை, மந்திரம் ஜபத் மந்திரத்தை ஜபித்து, முதா யான் ஜிக்ரதே மகிழ்ச்சியோடு எந்த தலைகளை முகர்ந்தாரோ, ஜகத் பாரக பிருத்யக உலகை தாங்கக்கூடிய, கிரீட்டோஜ்வலேபியக ரத்னமயமான கிரீட்டங்களால் ஜுவலிக்கக்கூடிய, தேபியக மஸ்தகேபியக நமக அந்த தலைகளை நான் வணங்குகிறேன் என்கிறார். தொடர்வது பாடலின் பொழிப்புரை. உலகத்தின் தலைவனே, ஓ குழந்தாய், என்னுடைய அங்கத்திலிருந்து தோன்றியவனாக இருக்கிறாய், தீர்க்க ஆயுளோடு வாழ்வாயாக என்று சிவபெருமான் ஆறு முறை மந்திரத்தை ஜபித்து மகிழ்ச்சியோடு எந்த தலைகளை முகர்ந்தாரோ, உலகையே தாங்கக்கூடிய ரத்தினமயமான கிரீடங்களால் ஜுவலிக்கக்கூடிய அந்த தலைகளை நான் வணங்குகிறேன் என்று ஆதிசங்கர பகவத்பாதர் இப்பாடலில் முருகப்பெருமானின் ஆறு முகங்களில் உள்ள தலையை நயம்பட பாடுகிறார். ஆறு தலைகளிலும் ஆறு கிரீடங்களோடு வீற்றிருக்கின்ற முருகப்பெருமானை போற்றி துதிக்கிறார். குழந்தை பிறந்தவுடன் உச்சி முகர்ந்து பார்ப்பது ஒரு வைதீக சம்ஸ்காரமாகும். அதற்கு வேதத்தில் மந்திரங்கள் உள்ளன. உச்சிதனை முகர்ந்தால் கருவம் ஓங்கி வளருதடி என்று மகாகவி பாரதியும் பாடுகிறார். குழந்தை பிறந்தவுடன் வேதோசி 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 என்று சொல்ல வேண்டும் என்று நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
ஆதிசங்கரர் பிரகதாரண்ய உபனிஷத்தில் இதற்கு அழகான வியாக்கியானம் செய்திருக்கிறார். நீ வேதமாக இருக்கிறாய், நீ உணர்வாக இருக்கிறாய், உணர்வே உடலாக காட்சியளிக்கிறது என்பது இதற்கான பொருள். ஆத்மாவை புத்திரநாமாசி. ஒவ்வொரு குழந்தையை பார்க்கும் பொழுதும் தந்தையானவர் தன்னையே பார்க்கிறார் என்று வேதம் கூறுகிறது. தந்தைக்கு தன்னையே பார்ப்பது போல் ஒரு மகிழ்ச்சி உண்டாகிறது. தான் வேறு தன் குழந்தை வேறு அல்ல என்பது போல் ஓர் எண்ணம் உண்டாகிறது. அதனால்தான் குழந்தையின் மீது மிகுந்த பிரியம் உண்டாகிறது. சிவபெருமான் எந்த தலைகளை முகர்ந்து ஜீவ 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 என்று ஆறு முறை மந்திரத்தை ஜபித்திருக்கிறாரோ அந்த ஆறு தலைகளை நான் வணங்குகிறேன் என்று கூறுகிறார். ஜகத்பார பிருத்யக என்றால் உலகத்தின் பாரத்தை தாங்கக்கூடிய, அதாவது உலக மக்களுடைய பாரத்தையெல்லாம் தன் தலையில் போட்டுக்கொள்ளக்கூடிய தலைகள் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். உலக மக்களுடைய துயர்களையெல்லாம் ஏற்றுக்கொண்டு கேட்கக்கூடிய அந்த தலைகளை நான் வணங்குகிறேன் என்கிறார். குமரக்கோட்டம் குமரன் கட்டளைப்படி கந்தபுராணம் இயற்றிய கச்சியப்ப சிவாச்சாரியர் முருகப்பெருமானின் திரு அவதாரத்தை அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் உலகம் உய்ய வந்து ஆங்கு உதித்தனன் என்று கூறுகிறார். முருகனின் உதயம் நிரந்தரமானதோர் நிலையை குறிக்கின்றது. கொடிய சூரனையும் அவனது குலத்தையும் வதம் செய்வதற்காக முருகன் அவதரித்தான் என்று பொதுவாக கருதப்படுகிறது. வணங்குதற்குரிய கந்தபுராண ஆசிரியர் உலகோர் உய்ய முருகன் உதித்தான் என்று கூறுகிறார். ஜனனத்திற்கு முன்பாக ஒரு தாயின் கர்ப்பத்தில் வசிக்கவில்லை என்பது முருக அவதாரத்தின் மகிமையாகும். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து பாய்ந்து வந்த சக்தி வாய்ந்த ஆறு தீப்பொறிகளை அக்னிதேவன் சரவண பொய்கையில் சேர்த்தார். அந்த ஜோதி பிழம்பு ஓர் மேனியை ஏற்றுக்கொண்ட போது முருகனின் திரு அவதாரம் நிகழ்ந்தது. சரவண பொய்கையிலிருந்து வெளிப்பட்டதால் அவன் சரவண பவன் என்ற திருநாமம் பெற்றான். ஆறு அக்ஷரம் கொண்ட சரவண பவ சுப்பிரமணிய கடவுளின் சக்தியுள்ள சடாட்சர மந்திரமாகும். முருகன் அக்னி சம்பவன் ஆகிறான். அக்னீஸ்வரரின் மைந்தனானதால் அருணகிரிநாதர் முருகனை வயலியக்கீசர் குமர என்கிறார். சிவபெருமான் ஆறு முறை ஆசி மந்திரத்தை ஜபித்து முருகனை வாழ்த்தியது அவனுடைய ஆறு தலைகளுடன் சம்பந்தப்பட்டதென்று கூறலாம். பிரம்மனின் மைந்தன் சனத்குமாரரே சிவபிரான் புதல்வன் முருகனாக அவதரித்தான் என்று சாந்தோக்கிய உபநிடதம் கூறுகிறது. ஸ்ரீ சங்கர பகவத்பாதர் தாம் இயற்றிய பிரம்மசூத்திர பாஷ்யத்தில் சனத்குமாரோபி பிரம்மண ஏவ மானசக புத்திரக ஸ்வயம் ருத்ராய வரப்பிரதானாதாத் ஸ்கந்தத்வேன பிராதுர் பபூவக என்கிறார். பிரம்மாவின் மானச புத்திரரான சனத்குமாரர் தாம் சிவபெருமானுக்கு புதல்வனாக தோன்றுவதாக வரமளித்து அவ்விதமே ஸ்கந்தனாக அவதரித்தார் என்பதே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாக அமைகிறது. ஆதிசங்கர பகவத்பாதர் முருகனுடைய திருவுருவத்தை இதுவரை ஒவ்வொரு அவயவமாக வர்ணித்தார். அடுத்து வரும் துதிகளில் பூரணமான ரூபத்தை வர்ணிக்கிறார். முருகனுடைய ரூபத்தை பற்றிய விரிவான வர்ணனை ஸ்கந்த புராணத்தில் காணப்படுகிறது. பல நூல்களில் நூற்றுக்கணக்கான பாடல்களில் முருகனுடைய திரு உருவம் வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. நாமும் முருகவேளின் திரு உருவத்தை சிந்தித்து திரு அருள் பெறுவோம். நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் பதினேழாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் பதினாறாவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.